ஒரு Healthy diet பார்த்துடலாம். முளைக்கட்டின சுண்டல், பாசிப்பயிறு, ராகி இதெல்லாம் முளை கட்டிட்டு வச்சது. அது கூட ஒரு லைமை புழிஞ்சு சாப்பிடலாம். அப்புறம் தயிர் வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், கேரட்டு, குக்கும்பரு, ஒரு இத்தினோண்டு பீஸு தக்காளி, ஒரு சின்ன காந்தாரி மிளகாய் தயிருக்கு மேலே இருக்கிறது. அப்புறம் ஒரு இத்தினோண்டு ஒரே ஒரு இலை கருவேப்பிலை. கருவேப்பிலையை பச்சையாக கடித்து தின்றது வித்தியாசமாக இருக்கும். நல்லா ஒன்றும் இருக்காது. ஆனால் ஹெல்த் பெனிஃபிட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நல்லது. அதே சமயம் நம்ம இந்த டயட்டை சாப்பிடும்போது நம்மளோட வருமுன் காப்போம். நமக்கு ஒரு வியாதி வர்றதுக்கு முன்னால் நம்ம இந்த மாதிரி டயட்டுக்கு போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இனியுள்ள காலங்கள், இப்போ இருந்துகிட்ருக்கிற காலங்கள் எல்லாத்துலேயும் நிறைய வித்தியாசங்கள் வந்துட்டுருக்கிறதுனால, வித்தியாச வித்தியாசமான வியாதிகளும் வந்துட்டுருக்கிறதுனால நம்ம வந்து நம்மளோட உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு காந்தாரி மிளகாயை வந்து இதில் வந்து நசுக்கி போட்டுட்டு கருவேப்பிலையும் பச்சையாக தான் கடித்து சாப்பிட போகிறேன். அது கூட ஒரு மல்லி இலையை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயத்தை காலையில் கடித்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு காலோட பாதி எடுத்தாலுமே போதும். அப்புறம் குக்கும்பர் எல்லாம் இதில் போட்டு எல்லாம் மென்று சாப்பிட வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. அப்புறம் நமக்கு ஒரு நம்ம இட்லி தோசை 5ம் 6ம் நல்லா நெய் ஊற்றி சாப்பிட்ட இடத்துல திடீர்னு இப்படி ஒரு டயட்டுக்கு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி டயட்டுக்கு போகும்போது நம்மளோட வியாதிகளுக்கும் குறவு வரும். அதே சமயம் நம்மளோட உடம்புல வர மாற்றங்கள், ஒரு 2 நாள் இந்த மாதிரி ஒரு டயட்டுக்கு போகும், காலையில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு, 2 நாள் இந்த மாதிரி சாப்பிடும்போதே நம்ம உடம்புல வர மாற்றங்களை பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருக்கும். நமக்கு நல்ல ஃபேர்னஸ் கிடைக்கும், நல்ல பியூட்டி கிடைக்கும், நல்ல ஹெல்த்தியாக இருக்க முடியும். காற்று மாதிரி உடம்பு காற்று மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் எல்லோரும் இந்த மாதிரி வருமுன் காப்போங்கிற ஒரு பழமொழியை முன்னால் நிறுத்திட்டு நம்ம எல்லோரும் அவரவரோட சரீரத்துக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.